குருநாதர் சித்துயோகியாரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்பொழுது பங்குனி மாதத்திற்கான கன்னிராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். ராசிநாதன் புதன் இந்த மாதம் பங்குனி 12ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனோடு சேர்ந்து 8ஆம் வீட்டில் இருப்பதால் பங்குச்சந்தை, எழுத்தாளர்கள், கணினி ஆசிரியர்கள், கணிப்பொறி சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாகவே இது இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். சொல்லிக் கொடுக்கும் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், கணினி துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாகத்தான் இந்த பங்குனி மாதம் இருக்கும். வேலை தேடும் இளைய பருவத்தினருக்கு இந்த மாதம் தீவிர முயற்சிக்கு பிறகு வேலை அமையும். உடல் ரீதியான சில பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு உண்டு. ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருப்பதால் வழக்கறிஞர், நீதிமன்றம், நீதித்துறை போன்ற இடங்களில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். பள்ளி, கல்லூரி தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். சிக்கனமாக செலவு செய்தால் வீண் பண விரயங்களை தவிர்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிநாதன் புதன் நீச்ச பங்க நிலையை அடைவதால் உங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை வரும், ஒற்றுமையாக இருப்பீர்கள். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு முக்கிய மாதமாக கருத்தரிப்பு நிகழும் மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையப்போகிறது. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.